Siragadikka Aasai next week new promo. அண்ணாமலைக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாத போயிடுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து வெளியே ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப முடியாமல் போனதுனால நெஞ்சை பிடிச்சிட்டே விழுந்துருவாங்க. உடனே ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிட்டு அண்ணாமலையை அட்மிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயம் மீனாவுக்கு தெரிய வருது. பக்கத்து வீட்டுக்காரங்க மீனா, இந்த மாதிரி உன் மாமனாருக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்கம்மா, ரொம்ப சீரியஸ்ன்ற மாதிரி தான் பேசிக்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க? ஆமானுவாங்க. அது கேட்ட மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. மாமாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டர் இருந்துட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் எல்லாம் வெளியே வெயிட் பண்ணுங்கன்னுவாங்க. விஜய் ஒரு பக்கம், முத்து ஒரு பக்கம்ட்டு ஆள் ஆளுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா வராங்க. அப்போ முத்துக்கிட்ட வந்து என்னங்க ஆச்சு மாமாவுக்கு அப்படின்றாங்க. தெரியல மீனா, ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்குன்னுவாங்க. அப்போயும் வந்து மீனாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் உன்னால தான் அப்படி இப்படின்ட்டு. அதுக்கு மீனா என்ன பண்ணா, மீனா என்ன பண்ணா சொல்லுங்க அப்படின்ட்டு அவங்களுடைய அம்மாவை கத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், உங்களால தான் அப்பாவுக்கு இப்படியெல்லாம் ஆகிறது, நான் என்னடா பண்ணேன்ட்டு விஜயா சொல்கிறாங்க. பின்ன நீங்கள் தேவையில்லாமல் மீனாவை சொன்னதுனால தான் நான் வீட்டை விட்டு போனேன். அப்பாவுக்கு ஒழுங்கான சாப்பாடு எதுவும் இல்லாததுனால அப்பாவுக்கு இந்த மாதிரியான நிலைமை, ஏதாச்சும் ஒன்று ஆகட்டும் அப்புறம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்ட்டு பயங்கரமாக அவங்களுடைய அம்மாவை பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமும் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.